நிறைய பேஷண்ட் வந்துட்டு டாக்டர் முட்டி வலிக்கு உண்மையிலேயே சர்ஜரி வந்து நல்ல ட்ரீட்மெண்ட்டா, சர்ஜரி இல்லாம ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. சோ முதல்ல வந்து முட்டி வலி எதனால எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பாத்துடலாம். சோ முட்டி வலி வந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனை எல்லாம் வருதுங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ ஒருத்தவங்களுக்கு நீங்க லாங் ஸ்டாண்டிங்ல நின்னுட்டே இருக்கீங்க, அதாவது ஸ்பெஷலி ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் லாங் ஸ்டாண்டிங்ல நின்னு நின்னு வேலை செய்யறாங்க, டீச்சர்ஸ், இவங்களுக்கெல்லாம் அதாவது மென்னை கம்பேர் பண்ணும் போது ஃபீமேல்ஸ்க்கு வந்து ரொம்ப காமனா வந்து முட்டி வலி இருக்கும். அது ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா மெனோபாஸ்க்கு அப்புறம் ஹார்மோனல் சேஞ்சஸ் எல்லாம் வர்றதுனால அவங்களுக்கு வந்து ஜென்ரலி வந்து அவங்களோட நியூட்ரிஷன்ஸ் லெவல் எல்லாமே கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ அதிகமா எலும்புல வந்து தேய்மானம் வர ஆரம்பிக்கும். அண்ட் ஒன்ஸ் வந்து மெனோபாஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாலே லேடிஸ் வந்து வெயிட் அதிகமா போட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ வெயிட் அதிகமா போட போட பாத்தீங்கன்னா எலும்புல வந்து ஸ்ட்ரெயின் அதிகமா ஆக ஆரம்பிச்சிடும். அதனால எலும்பு வந்து தேயவும் ஆரம்பிச்சிடும். இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் வந்து நம்மளோட மூட்டை. சோ இது வந்து தொடை எலும்பு. இது பாத்தீங்கன்னா நம்ம கொட்டாங்குச்சி எலும்புன்னு சொல்லுவோம். நம்ம ஆட்டினோம்னா ஆடும் இல்லையா, இது வந்து கால்ல இருக்கக்கூடிய எலும்பு. இந்த எலும்பு இருக்கு இல்லையா, சோ இது வந்து ரொம்ப நாள் நின்னு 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 இது மேல வெயிட் கொடுத்துட்டே இருக்கும். அதாவது நார்மலா இந்த எலும்புனால ஒரு 50 கிலோ வெயிட் தான் தாங்க முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்க வந்து ஒரு 70 கிலோ ஆயிட்டீங்க இல்ல ஒரு 80 கிலோ ஆயிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்ட்ரெயின் வந்து நீங்க அதிகப்படியா கொடுக்குறீங்கன்ற அர்த்தம். அந்த ஸ்ட்ரெயின் கொடுக்க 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 என்ன ஆகும்னா இதுக்கு இடையில இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃப்ளூயிட் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இந்த எலும்போட ஒட்டி இருக்கக்கூடிய கார்டிலேஜ்னு சொல்லுவோம், அந்த கார்டிலேஜ் வந்து தேய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எலும்பு ஒன்னோட ஒண்ணு உரச ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நார்மலா ஒரு எக்ஸ்ரேல பாத்தீங்கன்னா இவ்வளவு ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்னா அந்த ஸ்பேஸ் குறைஞ்சு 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 அவங்களுக்கு வந்து எலும்பு அப்படியே முட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நார்மலா ஒரு எக்ஸ்ரேக்கு மேல இருக்க போனுக்கும் கீழே இருக்க போனுக்கும் இவ்வளவு ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்னா இப்ப இந்த எக்ஸ்ரே பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் ரொம்ப கம்மியா அப்படியே ரெண்டு எலும்பும் முட்டிட்டு இருக்கு இல்லையா. சோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்னால படிக்கட்டு ஏறும் போது இப்படி மடக்கி ஏற முடியாது, ஏன்னா இது ரெண்டும் உரசிட்டே இருக்கு. இப்ப இன்கேஸ் இவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால நல்லா மடக்கி ஏற முடியும். அதே போல பாத்தீங்கன்னா சம்மணம் போட்டு உட்கார முடியாது. அதே போல பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நடந்தாலே முட்டி வலிக்குது டாக்டர், டாக்டர் எனக்கு சுகர் இருக்கு அதனால நான் வாக்கிங் போகணும், ஆனா எனக்கு முட்டி வலியும் சேர்த்து இருக்கு டாக்டர்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் கேட்பாங்க. சோ அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவோம் இந்த கண்டிஷன் பேரு. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஐட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு முடியுது ஒரு வியாதி பேரு அப்படின்னாலே அவங்களுக்கு அந்த இடத்துல இன்ஃபிளமேஷன் இருக்கு, அவங்க உடம்புல வந்து இன்ஃபிளமேஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட ESR CRP எல்லாம் செக் பண்ணி பார்த்தோம்னா அதிகப்படியா இருக்கும். சோ அப்படி இருக்க பட்சத்துல அவங்க உடம்புல வந்து அதிகமா கார்போஹைட்ரேட், சர்க்கரை போன்ற உணவுப் பொருட்கள் இல்ல வந்து அரிசி, சாதம், இட்லி, தோசை சப்பாத்தி இந்த மாதிரி பொருட்களை வந்து அதிகப்படியா எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாடியில இன்ஃபிளமேஷன் வர ஆரம்பிக்கும். அதே போல பாத்தீங்கன்னா நிறைய வறுத்து பொரிச்சு ஆயில் ஐட்டம்ஸ் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் பாடியில இன்ஃபிளமேஷன் வர ஆரம்பிக்கும். சோ இதுக்கு ஒரே வழி என்னன்னா நம்மளோட டயட்டை வந்து கரெக்டா பார்த்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ என்ன மாதிரி டயட் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணணும் டாக்டர் அப்படின்னா ஆன்டி இன்ஃபிளமேட்டரி டயட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய உணவுல மஞ்சள் அதிகமா சேர்த்துக்கணும். ஈவன் நீங்க ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சளை வந்து ஒரு உருண்டை மாதிரி பண்ணிட்டு காலையில எந்திரிச்சோன்னு முழுங்குறது வந்து ரொம்பவே நல்லது. நீங்க வந்து வெறும் வயிற்றுல முழுங்கிட்டா கொஞ்சம் காரமா இருக்கும், அந்த ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட நீங்க அதை எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள்ல இருக்கக்கூடிய குர்குமின் பாத்தீங்கன்னா ஆன்டி இன்ஃபிளமேட்டரி. அதனால என்ன ஆகும்னா நம்ம பாடியில இருக்கக்கூடிய இன்ஃபிளமேஷனை கம்மி பண்றதுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா நீங்க அதிக அளவு ஃபுட் எடுத்துக்காம மார்னிங் வந்து ஒரு இட்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏதாவது வெஜிடபிளோட சேர்த்து பொரியல் வச்சுக்கோங்க, கொஞ்சமா நட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி உங்களோட டயட் வந்து லிமிட் ஆக்கிக்கோங்க. இப்போ நீங்க வந்து ஒரு 70 கிலோ இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மந்த்லி ஒரு 2 kg reduce பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. சோ ஒரு 6 மந்த்ஸ்லயே நீங்க ஒரு 12 kg reduce ஆயிடுவீங்க. சோ அந்த 12 கிலோ வெயிட்ட வந்து நீங்க 6 மந்த்ஸ்ல வந்து கம்மி பண்ண போறீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட முட்டிக்கு வந்து அந்த வெயிட் அந்த 12 கிலோவை குறைக்கிறீங்க இல்லையா, அப்பவே பாதி ஸ்ட்ரெயின் வந்து கம்மி ஆயிடுங்க. டாக்டர் நான் வெயிட் எல்லாம் இல்ல, ஆனா வந்து எனக்கு வந்து முட்டி வலி இருக்கு அப்படின்னா இது கம்ப்ளீட்லி ஏஜ் ரிலேட்டடா இருக்கலாம், இல்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி முட்டியை எங்காவது அடிப்படை வச்சிருக்கலாம், அதனால அந்த இடத்துல வந்து இன்ஃபிளமேஷன் இருந்திருக்கலாம். சோ அவங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய விட்டமின் டினோட அளவை கண்டிப்பா செக் பண்ணிக்கணுங்க. சோ விட்டமின் டினோட அளவு குறைய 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 உங்களுக்கு எலும்புல வந்து சத்து வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். சோ விட்டமின் டி வந்து உங்களுடைய செல்லுலார் லெவல்ல வந்து அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுது. சோ உங்களோட டிஎன்ஏ அளவுக்கு அதை ஆக்டிவேட் பண்ணுதுன்னா பாத்துக்கோங்களேன். சோ அப்போ வந்து நம்மளோட விட்டமின் டி வந்து எப்பவுமே ஒரு 40 அபவ் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. 60 அபவ் இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பருங்க. பட் ஆனா நம்ம நார்மலா பிளட் டெஸ்ட் லேப்ல போய் பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், 30 to 100 வந்து நார்மல்னு சொல்லுவாங்க. சோ சில பேஷண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா 4 இருக்கும், 6 இருக்கும், ஈவன் விட்டமின் டி வந்து 1 இருக்கிற அளவுக்கு கூட நான் பேஷண்ட் பாத்திருக்கேங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப டிப்ரெஸ்டா இருப்பாங்க. டாக்டர் எனக்கு ஒரு சின்ன வேலை செஞ்சாலே டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதனால விட்டமின் டி வந்து நார்மலா இருக்கா இல்லையான்னு பாத்துக்கோங்க. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா கம்மியா இருந்ததுன்னா சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. நல்ல வெயிலுக்கு வந்து ஸ்கின்ன வந்து எக்ஸ்போஷர் பண்ற மாதிரி வாக்கிங் போங்க, இல்ல படுத்துருங்க, உட்காருங்க வெயில்ல நல்லா. அப்ப வந்து விட்டமின் டி வந்து நிறையவே கிடைக்கும். அண்ட் வெரி சேட் என்னன்னா விட்டமின் டி வந்து வெஜிடேரியன் ஃபுட்ல எதுலயுமே கிடையாது நிறைய. அதனால வந்து நீங்க சன்னுக்கு வந்து மஸ்ட் வந்து எக்ஸ்போஷர் ஆயே ஆகணும். ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா நிறைய இந்த வெஜிடேரியன்ஸ் எல்லாமே வந்து ஃபீமேல்ஸ் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க.
அவங்க வந்து வெயிலுக்கு எக்ஸ்போஷரே ஆகாதப்போ அவங்களுக்கு வந்து விட்டமின் டி ரொம்ப குறைஞ்ச அளவுல இருக்கும். பிளஸ் இந்த மாதிரி இடுப்பு வலிக்குது, கழுத்து வலிக்குது, முட்டி வலிக்குது, ஷோல்டர் பெயின், இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்டோட வருவாங்க. அதனால கண்டிப்பா வெயிலுக்கு அதிகமா எக்ஸ்போஷர் ஆகுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல பாத்தீங்கன்னா நீங்க நிறைய ஸ்பைசஸ் வந்து இதுல ஹெல்ப் பண்ணும். நிறைய ஸ்பைசஸ் வந்து ஆன்டி இன்ஃபிளமேட்டரியா இருக்குங்க. சோ பட்டை, கிராம்பு, குருமிளகு இதெல்லாம வந்து ஆன்டி இன்ஃபிளமேட்டரி. சோ எப்பவுமே நீங்க சமைக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூனை வந்து இதெல்லாம் அரைச்சு வச்சுட்டு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல நீங்க வந்து டீ வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சமா மல்லித்தூள், இந்த பட்டை, கிராம்பு, பிளஸ் வந்து நான் சொன்ன மாதிரி லைட்டா ஒரு சின்ன பொடுகு அளவுக்கு வந்து குருமிளகு இதெல்லாம் சேர்த்துட்டு கொதிக்க வச்சு குடிக்கும் போது அவ்வளவு உங்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மையை கொடுக்கும். அதனால இன்ஃபிளமேஷன் கம்மியாகும். அதே போல இன்னொரு விஷயத்த நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். இப்ப இதுதான் உங்களோட முட்டி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இங்க இந்த முட்டியோட அட்டாச் ஆயிருக்கு இந்த தசை பகுதி எல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா நீங்க அதுக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுக்கணும். ஆல்ரெடி முட்டிக்கான எக்ஸசைஸ் வந்து நான் வந்து வீடியோவா போட்டிருக்கேன். சோ அதை வந்து நீங்க போய் பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் கொடுக்குறேன். அதே போல பாத்தீங்கன்னா முட்டியை வந்து லைட்டா எவ்வளவு தூரம் மடக்க முடியுமோ மடக்கிட்டு மெதுவா நேரா நிமித்துங்க, மெதுவா மடக்கிட்டு நேரா நிமித்துங்க. அதே போல முட்டிக்கடியில எந்த முட்டி பெயினா இருக்கோ அந்த முட்டிக்கடியில ஒரு பில்லோ வச்சுட்டு நல்லா ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்க. சோ இதை பண்ணிட்டே இருக்கும் போது உங்களுக்கு வந்து முட்டியினோட மூவ்மெண்ட்டை அதிகப்படுத்த முடியும். அதே போல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஆயில் எடுத்து நல்லா லைட்டா வீட்டுல இருக்க தேங்காய் எண்ணெய்னா கூட பரவாயில்ல, இல்ல நீங்க மெடிக்கல் ஷாப்ல கிடைக்கக்கூடிய பெயின் பாம்ஸ் இல்ல பெயின் ஆயில்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து லைட்டா சூடு பண்ணிட்டு இல்ல கையில நல்லா சூடாகிற அளவுக்கு தேய்ச்சிட்டு முட்டியில வந்து நல்லா சர்க்குலர் மூவ்மெண்ட் ஒரு 6 வாட்டி இந்த பக்கம், ஒரு 6 வாட்டி இந்த பக்கம் பண்ணும்போது நீ joint pain வந்து நல்லா ரிலீஃபா இருக்கும். சோ சர்ஜரி யாருக்கெல்லாம் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த எலும்பு, இந்த குட்டி எலும்பு இருக்கு இல்லையா, இந்த எலும்புக்கும் இந்த எலும்புக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸ் இல்லாம ஃபுல்லா ஒட்டிட்டே இருக்கு, இந்த எலும்பு வந்து நகரவே மாட்டேங்குது அப்படின்னா அதை வந்து நீங்க கவனிச்சே தீரணும். அதே போல ரொம்ப ரொம்ப முக்கியமா இந்த எலும்புக்கும் இந்த எலும்புக்கும் சுத்தமா ஸ்பேஸே கிடையாதுங்க, என்னால முட்டியவே மடக்க முடியல, நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, பெட்ல இருந்து கீழே இறங்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா அத வந்து நம்ம ட்ரை கம்பார்ட்மெண்டல் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவோம். அதாவது 3 எலும்பும் ஒன்னோட ஒண்ணு வந்து அப்படியே உரசிட்டு ஒட்டிட்டு சம்டைம் வந்து அப்படியே ஃபியூஸ் ஆன ஸ்டேஜ்ல வந்து நிக்குது அப்படின்னா அவங்களுக்கு சர்ஜரி மேபி அட்வைசபிள். ஆனா வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தான் டாக்டர் இருக்கு, எனக்கு முட்டியெல்லாம் மடக்குறது, பிளஸ் வந்து ரொம்ப நேரம் நிக்கும் போதுதான் எனக்கு பெயின் ஆகுது, பிளஸ் பாத்தீங்கன்னா நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணா மட்டும்தான் வலிக்குது, மத்த டைம் எல்லாம் வலியே கிடையாது அப்படின்றவங்க தாராளமா கன்சர்வேட்டிவா இருக்கக்கூடிய நேச்சுரோபதி, ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கவரி இருக்கும். அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா திரும்ப அதை டீஜெனரேஷன் ஆகாமலும் நம்மளால தடுக்க முடியும். சோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.